Hi Iyarkai Amutham families, நான் உங்கள் தியானிகா பேசுகிறேன். நான் உங்களில் ஒருவர், நான் உங்களின் தோழி. நமக்காக இயற்கையை படைத்த கடவுளுக்கு ஒரு வணக்கத்தை சொல்லிட்டு இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாமா? இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்? இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுவும் நான் சொல்ல போகிறதில்ல, அஞ்சனாவும் மாறனும் தான் உங்களுக்காக இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்டை பற்றி சொல்ல வந்திருக்காங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் என்னென்னன்றதை தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
ஹாய் Iyarkai Amutham families, நான் உங்க அஞ்சனா பேசுகிறேன்.
ஹாய் Iyarkai Amutham ஃபேமிலிஸ், நான் உங்கள் மாறன் பேசுகிறேன்.
என்னடா இவங்க ரெண்டு வாரமாக Iyarkai Amutham ஃபேமிலிஸில் வரவே இல்லை, இப்போ வந்துட்டு ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் ஹாய் ஃபேமிலிஸ்னு சொல்கிறாங்களேன்னு பார்க்குறீங்களா?
அது வேற ஒன்றும் இல்லை, ரெண்டு வாரமும் உங்களை பார்க்காதது எங்களுக்கு ரொம்பவே வருத்தமாக இருந்தது. இந்த வாரமாவது எப்படியாவது Iyarkai Amutham ஃபேமிலிஸை சந்திச்சிடணும் அப்படின்ட்டு ஓடோடி உங்களுக்காக கண்டென்ட் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். சரி அஞ்சனா, இன்னைக்கு எதை பற்றி நீ சொல்ல போகிற?
இன்னைக்கு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒன்று ஒன்றா பார்க்கலாம் வாங்க.
Number one.
பொதுவாக எல்லாரும் உணவை வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி தான் எல்லாரையும் வளர்க்குறாங்க. நமக்கும் அப்படி தான் சொல்லியும் கொடுத்தாங்க. ஒரு ஆய்வில் என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒவ்வொரு வருஷமும் உலகம் முழுவதும் சுமார் ஒரு பில்லியன் மெட்ரிக் டன் உணவு வந்து வீணாக்குறோன்றதை ஆய்வில் கண்டுபிடிச்சிருக்காங்க.
என்ன அஞ்சனா சொல்கிற? இவ்வளோ ஃபுட்டு வேஸ்ட் ஆகுதா? அப்போ சாப்பாடே இல்லாமல் கஷ்டப்படுறவங்களுக்கு இந்த சாப்பாடை கொடுக்கலல்ல வேஸ்ட் பண்ணாமல்.
இந்த விஷயத்த நீ நான் மட்டும் நினச்சா மட்டும் தடுக்க முடியாது. மக்களாகிய எல்லாருமே நினச்சா மட்டுமே தான் இந்த ஃபுட்டோட வேஸ்டேஜை வந்து கம்மி பண்ணுறதுக்கு ரொம்பவே உதவியாகவும் இருக்கும்.
அது என்னமோ நீ சொல்கிறது கரெக்டு தான் அஞ்சனா.
Number two.
நமக்கு ரெண்டு புருவம் இருக்கு இல்லையா மாறா? அந்த ரெண்டு புருவத்துக்கும் இடையில இருக்கிற கேப்பை என்ன சொல்லுவாங்கன்னு தெரியுமா?
தெரியலையே அஞ்சனா, நீயே சொல்லு.
நமக்கு இருக்கிற இந்த ரெண்டு புருவத்துக்கும் இடையில இருக்கிற கேப்பை தான் கிளபெல்லான்னு சொல்லுவாங்க.
Number three.
மாறா, உனக்கு குத்துச்சண்டை போட்டினா ரொம்பவே பிடிக்குமா?
ஏன் பிடிக்காது? எல்லாருக்குமே அந்த விளையாட்டுனா ரொம்பவே பிடிக்கும்.
இந்த விளையாட்டை மனுஷங்க மட்டும்தான் விளையாடுவாங்க. ஆனா ஒரு மனுஷனும் ஒரு விலங்கும் சேர்ந்து விளையாடி இருக்கு. அது உனக்கு தெரியுமா?
அது எப்படிப்பா மனுஷனும் விலங்கும் போட்டி போட முடியும்? இதெல்லாம் நடக்கிற காரியமா?
நடந்திருக்கே. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்பதாம் ஆண்டுல வந்து இந்த குத்துச்சண்டையை நடத்தியிருக்காங்க. யாருக்கும் யாருக்கும் இடையிலன்னா ஒரு கரடிக்கும் ஒரு மனுஷனுக்கும் இடையில இந்த குத்துச்சண்டையை நடத்தியிருக்காங்க. அப்போ இந்த குத்துச்சண்டையில யாரு போட்டி போட்டு வென்றதுன்னு பார்த்தோன்னா கரடி தான் வந்து இந்த குத்துச்சண்டையில ஜெயிச்சிருக்குன்னு சொல்றாங்க.
Number four.
மாறா, உனக்கு செஸ் விளையாட தெரியுமா?
ஏன் தெரியாது? எனக்கு செஸ் விளையாடுறதுனா ரொம்பவே பிடிக்கும்.
இந்த செஸ் வந்து எந்த நாட்டோட விளையாட்டு நீ நினைக்கிற மாறா?
பிரான்ஸ், அமெரிக்கா இந்த மாதிரி நாட்டோட விளையாட்டாக இருக்கும்.
அதுதான் தவறு. இந்த விளையாட்டு செஸ்ன்ற விளையாட்டு வந்து பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல கண்டுபிடிக்க இடம்னு பார்த்தோன்னா வந்து இந்தியா தான். இந்தியாவில தான் வந்து இந்த செஸ் விளையாட்டு கண்டுபிடிக்கப்பட்டது. அதே மாதிரி பண்டைய காலத்தில் இந்த செஸ்ஸை, இப்போ நம்ம செஸ்ஸுன்னு சொல்கிறோம் இல்லையா, அதோடைய இன்னொரு பெயர், தமிழ் பெயர் என்னன்னு பார்த்தோன்னா வந்து சதுரங்க விளையாட்டுன்னு சொல்லுவாங்க.
அப்போ இந்த செஸ் வந்து இத்தனை நாள் வரைக்கும் நம்ம நாட்டுது கிடையாதுன்னு நினச்சேன். அப்போ நம்ம நாட்டில் உருவாக்கப்பட்டதா இந்த செஸ்ஸா?
ஆமாம் மாறா, இந்த சதுரங்க விளையாட்டு நம்ம முன்னோர்கள் விளையாடினது.
Number five.
மாறா, உனக்கு தெரியுமா பாலைவனத்தில் எந்த விலங்கு வந்து தன்னோட வயிற்றுல நீரை சேமிச்சு வைக்கும்னு?
ஏன் தெரியாது? ஒட்டகம் தான் அதோடைய வயிற்றுல நீரை சேமிச்சு வைக்கும்.
அதே மாதிரி இன்னொருத்தவங்களுக்கும் நீரை சேமிச்சு வைக்கிற பழக்கம் இருக்கு. அது யாருன்னு உனக்கு தெரியுமா?
இன்னொருத்தங்களாம் எனக்கு தெரிஞ்சு ஒட்டகம் தான்ப்பா. உனக்கு தெரிஞ்சா சொல்லு.
இந்த பாலைவனத்தில் ஒட்டகம் மாதிரியே தண்ணீரை சேமித்து வைக்கக்கூடிய ஒரு மரம் இருக்கு. அந்த மரத்தோட பேர் என்னன்னு பார்த்தோன்னா வந்து பாப்பப் மரம்னு சொல்கிறாங்க. இந்த மரம் பார்த்திங்கன்னா வந்து ஒரு லட்சம் லிட்டர் தண்ணீரை அதனுடைய உடற்பகுதியில் வந்து சேமித்து வைக்க முடியுமா.
இயற்கை ரொம்ப அழகானதுன்னு கேள்விப்பட்டிருக்கேன். இந்த மாதிரி இயற்கையில் நடக்கும்ன்றதை நீ சொல்லி தான் நான் கேள்விப்படுறேன் அஞ்சனா. ரொம்பவே சூப்பராக இருக்கு.
எல்லாத்தையுமே இப்போ காசு கொடுத்து வாங்குற நிலைமைக்கு தான் நம்ம தள்ளப்பட்டிருக்கோம். ஆனால் விலை மதிப்பே இல்லாத ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தோன்னா இந்த இயற்கை தான். இயற்கை தான் விலை மதிப்பற்றது.
அது என்னவோ நீ சொல்கிறது கரெக்டு தான் அஞ்சனா. இயற்கையான சூழ்நிலையில் இருக்கும்போது நமக்கு எந்த விதமான நோயும் எதுவுமே அண்டலை. இப்போ இருக்கிற பொல்யூஷன்னால நம்மளுடைய உடம்பு ரொம்பவே பாதிக்குது.
இப்போ வளர்ந்து வர காலகட்டத்தினால நம்மளால் எதுவும் பண்ண முடியாது. நமக்கு வளர்ச்சியும் அவசியம், அதே மாதிரி உடல் ஆரோக்கியமும் அவசியம். அப்போ என்ன பண்ணணும்னா நம்ம எந்த ஃபுட்டுமே வேஸ்ட்டு பண்ணாமல் சத்தான உணவுகளை சாப்பிட்டுட்டு வரும்போது உடலில் இருக்கிற பாதி நோயாவது நம்மளால் குணப்படுத்த முடியும். அதனால தான் அந்த காலத்திலே பெரியவங்கள்லாம் வந்து உணவே மருந்துன்னு சொல்லியிருக்காங்க.
நீ சொல்றது எல்லாமே சரிதான் அஞ்சனா.
சரி சரி, இதே மாதிரி அடுத்த தேர்ஸ்டே நம்ம iyarkai Amutham ஃபேமிலியை சந்திக்க வந்துடலாம்.
இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்டை தெரிஞ்சுக்கணுன்னா அடுத்த தேர்ஸ்டே வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. நாங்கள் உங்களுக்காக முத்து முத்தா இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸை எடுத்துகிட்டு உங்களுக்காக ஓடோடி வருகிறோம்.
டாடா.
பாய் பாய்.
அடுத்த வியாழக்கிழமை உங்களுடன் சந்திக்கிறோம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஞ்சனா மாறன்.
ரொம்பவே சூப்பராக இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்டை பற்றி அஞ்சனாவும் மாறனும் சொல்லியிருப்பாங்க. உங்களுக்கும் ரொம்பவே இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம் நாங்கள் ரொம்பவே நம்புகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் போதாது, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை அமுத்தினா மட்டுமே தான் நாங்கள் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்லாம் வந்து சேரும். அப்போ தான் முத்து முத்தாக வியூஸும் போகும், முத்து முத்தாக லைக்கும் பண்ணுவீங்க. நம்மளுடைய iyarkai Amutham ஃபேமிலிஸில் டெய்லி ஏழு மணி ஆச்சுன்னா வந்து மார்னிங்கில் இன்ஸ்டா ஸ்டேட்டஸ் வந்து, அதாவது வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். நிறைய இந்த மாதிரி மோர் ஸ்டேட்டஸ் வேணும்னா உங்களுக்கு என்னோடய இன்ஸ்டா ஐடி கொடுக்குறேன், ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நிறைய நல்ல நல்ல வீடியோஸ் ஸ்டேட்டஸ்லாம் உங்களுக்கு அதில் கிடைக்கும்.